ஹாய், ஹலோ, வணக்கம். மத அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணி முயற்சிப்பதாக கூறிய பிரதமர் மோடிக்கு கண்டனங்கள் வலுத்து வருகின்றன. குஜராத்தில் பேசிய பிரதமர் மோடி, பட்டியலின, பழங்குடியின மற்றும் OBC பிரிவினருக்கு வழங்கப்பட்ட இடஒதுக்கீடு பாதுகாக்கப்படும் என்றும், மத அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்க காங்கிரஸ் மற்றும் இந்தியா கூட்டணி முயற்சிப்பதாகவும், தாம் உயிரோடு இருக்கும் வரை அது நடக்காது என்றும் தெரிவித்தார். பிரதமர் மோடியின் பேச்சுக்கு கண்டனம் தெரிவித்த காங்கிரஸ் மூத்த தலைவரும் முன்னாள் ஒன்றிய நிதி அமைச்சருமான ப. சிதம்பரம் தனது எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள செய்தியில், மத அடிப்படையில் இடஒதுக்கீடு வழங்குவோம் என காங்கிரஸ் கட்சி தேர்தல் அறிக்கையிலோ அல்லது இந்தியா கூட்டணி கட்சியிலோ அறிவிக்கவில்லை. பிரதமர் மோடிக்கு இடஒதுக்கீடு குறித்த வரலாறு தெரியவில்லை. தேர்தல் பரப்புரைகளில் இடஒதுக்கீடு குறித்து வரலாறு தெரியாமல் பேசி உளறி வருகிறார். அரசியல் அமைப்பு சட்டப்படியே SC ST பிரிவிற்கு இடஒதுக்கீடு வழங்கப்படுகிறது என மோடிக்கு தெரியவில்லை. இடஒதுக்கீட்டை ரத்து செய்ய மாட்டோம் என காங்கிரஸ் உறுதி தருமா என்று மோடி வரலாறு தெரியாமல் கேட்கிறார். காங்கிரஸ் ஆட்சியில்தான் பட்டியல் பழங்குடியினர் இடஒதுக்கீடு அமலானது என்ற வரலாற்றை மோடி மறந்துவிட்டார். 1951இல் காங்கிரஸ் ஆட்சியில்தான் OBC பிரிவிற்கு இடஒதுக்கீடு கொண்டு வரப்பட்டது என்பதை மோடி மறந்துவிட்டார். OBC பிரிவினருக்கு 27% இடஒதுக்கீட்டை கொண்டு வந்தது காங்கிரஸ் என்று வரலாறு மோடிக்கு தெரியவில்லை. 2014 முதல் பாஜக அளித்த வாக்குறுதி அனைத்தும் பணமின்றி திரும்பிய காசோலை போன்றது. இவ்வாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேபோல காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கையை தவறாக சித்தரித்து பிரதமர் மோடி பொய்யை பரப்பி வருவதாக காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் சாடியுள்ளார். மேலும் 50% இடஒதுக்கீட்டை வரம்பு உயர்வு விவகாரம் தொடர்பாக பிரதமர் மோடி தமது நிலைப்பாட்டை தெளிவுபடுத்த வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.